ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரர் பசில் ராஜபக்ஷ வலிவடக்கின் சில பகுதிகளில் மீள குடியமரலாம் என அறிவித்ததைத் தொடர்ந்து மாவிட்டபுரம், கீரிமலை, கொல்லங்கலட்டி போன்ற பிரதேசங்களில் மக்கள் மீள குடியமர்ந்துள்ளார்கள். ஆனால் மயிலிட்டி, பலாலி போன்ற பிரதேசங்களில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து எண்பத்தாறாம் ஆண்டுகளில் இடம்பெயர்ந்த மக்கள் இன்னமும் மீள் குடியமர்த்தப்படவில்லை. காங்கேசன்துறையிலிருந்து ம ம மயிலிட்டி, பலாலி போன்ற இடங்கள் மக்கள் மீள் குடியமர அனுமதிக்கப்படவில்லை. தற்போது நாங்கள் மயிலிட்டி மக்கள் இருந்து இடம்பெயர்ந்த மக்கள் கூடுதலாக வாழும் சபாபதி பிள்ளை முகாம் பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சபாபதி பிள்ளை முகாமில் மயிலிட்டியிலிருந்து இடம்பெயர்ந்த இருநூற்றி எழுபது குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக இவர்கள் மழை, வெள்ளம் போன்றவற்றுக்கு மத்தியில் பல்வேறு சிரமங்களின் மத்தியில் அடிப்படை வசதிகளின்றி இந்த முகாம்களில் வாழ்ந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் பலாலி, மயிலிட்டி, தை போ தையிட்டி போன்ற இடங்களிலிருந்து பல கிராமங்களை பொறுத்த மட்டிலே இருந்த மக்கள் இந்த முகாமில் வாழ்ந்து வருகிறார்கள். அம்முகாமில் அடிப்படை வசதிகள் இன்றி, அதாவது எந்த வசதியும் இன்றி, டொய்லெட்டோ கிணறோ எந்த வசதியும் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வாழ்ந்து வருகிறார்கள். நாங்கள் எங்களோட சொந்த இடத்தில் இருந்தால் பல தொழில்களை செய்ய முடியக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கே தொழில் வசதிகள் இன்றியும் எவ்வளவோ கஷ்டங்களை கஷ்டங்களை தாங்கி, எவ்வளோ துன்பங்கள், நோய்கள், நொடிகள் எல்லாவற்றையும் தாங்கி இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பிரச்சனைகளை சமாதானம் ஆகியும் எங்களை குறிப்பிட்ட சொந்த இட ஓ அதாவது எங்களோட சொ நிரந்தர முகவரியான பலாலி, மயிலிட்டி, தையிட்டி போன்ற, அதாவது பலாலி கிட்ட நெருங்கப்பட்ட இடங்களில் தங்களை சிங்கள மக்களை குடியமர்த்தக்கூடியதாகவும் எங்களுக்கு கதையில் அடிபடு அடிபடுறதாக நாங்கள் அறி அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் தான் எங்களை குடியமர்த்த விரும்பாமல் இருக்கிறார்கள் என்றும் நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த காலம் பெரிய நிறைவா இல்லை, அளதளத்தைத்தான் இருக்கிறோம். எத்தனையோ வயசு போனவைகள் தான் நிலை கட்டிருக்கிறோம். எங்க எங்களுக்கு நிவாரணம் இல்லை. நாங்கள் படும் வேதனைகள் எல்லாம் கணக்காக வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கம் எங்களுக்கு இவ்வளவு காலம் செய்து போட்டு இப்ப எங்களை வெறுக்க பண்ணி வெறுத்திருக்கு. அதனாலே அழுகிறோம் நாங்கள். வயது போனா எழுபது வயதில் உள்ள நான் கவலைப்பட்டு அழுகிறேன். ஏழு நாள் சாப்பிட இருந்து வாழ்கிறோம் அந்த பிள்ளைகள் நாங்கள். எங்கள் ஊருக்கு விட்டா நாங்கள் நிம்மதியாக நாங்கள் கடலில் இன்னும் குளிச்சு மீன் பிடிக்க தீமை பச்சியோம். இப்படியே இந்த நிலைமையான கிடந்து நாங்கள் இருபது வருஷம் இப்படி வாழுவார். இந்த பிள்ளைகளை நாங்கள் எங்கே ஒன்றுவே கொட்டுறது மூலம் தண்ணியும் மழையுமாக்கிறோம் துத்தி அடிக்கிறோமே.
நுழம்போ இல்லையாரோ உங்கள்கிட்ட கரையான் கடிக்கிற அளவுக்கு வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு யாரே உதவி இல்லாத மனுஷன் மாதிரி இருக்கிறோமே. எப்போது எங்களுக்கு நல்ல காலத்தை ஆண்டவர் தர போறார். ஆண்டவர் போல எங்களை ஆண்டு போட்டு எங்களை கைதவர விட்டு விட்டுன மாதிரி நானே நாங்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நன்றி.
தெல்லிப்பளை புகையிரத நிலையம் இருந்த இடத்தையே இப்பொழுது நீங்கள் காண்கிறீர்கள். தற்போது இந்த பிரதேசம் காடு மண்டி காணப்படுகிறது. காங்கேசன்துறையில் இருந்து கொழும்பு நோக்கி செல்லும் புகையிரதம் தரித்து நிற்கும் மூன்றாவது புகையிரத நிலையம் தெல்லிப்பளை புகையிரத நிலையம். காங்கேசன்துறையிலிருந்து புகையிரதம் வெளிக்கிட்டால் அடுத்த தரிப்பு நிலையம் மாவட்டபுரம். மூன்றாவது புகையிரதம் தரி மூன்றாவதாக புகையிரதம் தரிக்கும் நிலையம் தெல்லிப்பளை. தற்போது முன்பு தெல்லிப்பளை புகையிரத நிலையம் இருந்த இடத்தையே நீங்கள் காண்கிறீர்கள்.